காதல் காதல் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குள்ளேயும் மகிழ்ச்சியான நினைவுகள் மட்டுமேவா ஞாபகத்துக்கு வரும். அது இப்போ வேணால் காதலிக்கிறவங்களுக்கு காதலை பற்றிய மகிழ்ச்சியான நினைவுகள் வரலாம். ஆனால் ஒரு காலத்தில் இதே காதலினுடைய ஆழ்கடலில் மகிழ்ச்சியாக தத்தளித்து கொண்டிருந்த ஒரு நபர் தன் இரு கை கோர்த்து இன்ப துன்பங்கள் அனைத்திலும் ஒரு சேர கலந்து தோளோடு தோள் கொடுத்து வாழ்நாள் இறுதி வரை உடல் உயிர் ஆன்மா அனைத்தையும் பரிமாறிக்கொண்ட ஒரு நபரினுடைய காதலினுடைய எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு தருணங்களை அனுபவித்து காரணமே இல்லாமல் அவங்களுடைய அற்ப காரணத்துக்காக தங்களுடைய சுயநலத்துக்காக ஒரு அப்பழுக்கற்ற காதலை தூக்கி எறிஞ்சிட்டு போன அந்த பிரேக்கப் ஆன நேரம் காதலினுடைய வலிகள் நிறைந்த மறுபக்கம். ஒரு வருடமோ 2 வருடமோ 3 வருடமோ காதல் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவித்த ஒருவர் அந்த காதலினுடைய நினைவுகளை சுமக்கவும் முடியாமல் அதை மறக்கவும் முடியாமல் அந்த காதல் நினைவுகளில் வாழ்வதா வீழ்வதா, அந்த நினைவுகளிலிருந்து கடந்து போவதா இல்லை அதை சுமந்து கொண்டே வாழ்வதா என்ற குழப்பத்தில் அந்த பெண்ணையோ ஆணையோ மறக்கவும் முடியாமல் வேறொரு வாழ்க்கையை ஏற்கவும் முடியாமல் பயணித்து கொண்டு 2 வருடமோ 3 வருடமோ கடந்த பிறகு காலத்தினுடைய கட்டாயத்தின் பேரில் அவங்க காதலிச்ச அதே நபர் வேறு ஒரு நபரோட பயணித்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய நேரம், ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய தருணம், ஏதோ ஒரு இடத்துல தன்னை அந்த நபர் கடந்து போகக்கூடிய நேரத்தில் நாம் யாருன்னே தெரியாதது போல ஒரு ஈரமற்ற ஒரு பயணம். அந்த காதல் இழப்புகளை தாண்டிலும் இத்தனை காலம் அந்த காதலினுடைய நினைவுகளையும் வலிகளையும் சுமந்து கொண்டிருந்த அந்த பாரமான நேரங்களை காட்டிலும் அந்த கடந்து போகக்கூடிய நிமிடமானது மரணத்தினுடைய வலிகளை விட கொடுமையான ஒரு நிமிடம். அதை இந்த காதல் தவறி போனவர்களுக்கும் காதலை இழந்து பிரேக்கப் ஆன நபர்களுக்கு மட்டுமே அந்த வலிகளினுடைய உணர்வுகள் தெரியும். காதல் மிகவும் அழகானது. அதே தருணத்தில் காதல் மிகவும் வலிகள் நிறைந்தது.